வணக்கம். தமிழன் செய்திகள். வடலூர் திரு அருட்பிரகாச வள்ளலார் தர்மசாலையில் சுமார் 150 ஆண்டுகளுக்கு பிறகு புனரமைக்கப்பட்ட கொடிமரம் நிறுவப்பட்டது. கடலூர் மாவட்டம் வடலூரில் உள்ள தர்மசாலையின் முகப்பில் பசிப்பிணியினை போக்கும் அன்னதான கூடமும் கொடிமரம் அமைத்ததாக கூறப்படுகிறது. இந்த கொடிமரத்திற்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் வேல்முருகன் மற்றும் கடலூர் மாவட்ட கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் முன்னிலையில் புதிய கொடிமரம் மலர்கள் மற்றும் சந்தன அபிஷேகம் மேற்கொள்ளப்பட்டு நிறுவப்பட்டது. இந்நிகழ்வில் அறங்காவலர் குழு தலைவர் அரங்கநாதன், நிர்வாக அதிகாரி ராஜா சரவணகுமார், நாகர்கோவில் சுவாமிகள் பத்மேந்திரா மற்றும் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த வள்ளலார் சன்மார்க்க அன்பர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் இளந்தூரில் செங்கோட்டை கிழக்கு ஒன்றிய தமிழக வெற்றிக் கழகம் அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் இளந்தூரில் செங்கோட்டை கிழக்கு ஒன்றிய தமிழக வெற்றிக் கழகம் அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தென்காசி மேற்கு மாவட்ட செயலாளர் நியாஸ் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி அலுவலகத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றினார். இதில் மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செங்கோட்டை கிழக்கு ஒன்றிய செயலாளர் பரமசிவன் செய்திருந்தார். நிகழ்ச்சியில் இணை செயலாளர் முத்தையா, துணை செயலாளர் மாரிமுத்து, மாவட்ட கழக பொருளாளர் சிவசங்கர், மாவட்ட மருத்துவரணி அமைப்பாளர் மருத்துவர் வாசுதேவி, தொண்டரணி அமைப்பாளர் காந்தி, மாவட்ட நிர்வாகி வேல்துரை, மாவட்ட நிர்வாகி மணவாளன், மகளிர் அணி நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். சென்னையில் பணியின் போது உயிரிழந்த லாரி ஓட்டுநர்களின் குடும்பங்களுக்கு சக லாரி ஓட்டுநர்களை ஒருங்கிணைந்து ரூபாய் 10 லட்சம் நிவாரண நிதி வழங்கிய மனிதநேய நிகழ்வு நடைபெற்றது. ராயபுரம் பகுதியில் அமைந்துள்ள Chennai Fort Trust Taurus Trailers Association அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஓட்டுநர் பணியில் உயிரிழந்த உத்திரமேரூர் வந்தவாசி பகுதியைச் சேர்ந்த யுகாதிராஜ், தேனி மாவட்டம் பெரியகுளத்தை சேர்ந்த நடராஜன் ஆகிய இருவருக்கும் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சங்கத்தை சேர்ந்த 4000 லாரி ஓட்டுநர்கள் இணைந்து ஜிபே மூலம் திரட்டிய நிதியில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா 5 லட்சம் வீதம் மொத்தமாக 10 லட்சம் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டது. இந்த நிவாரண நிதியின் சங்கத்தின் கௌரவ தலைவர் லட்சுமணன், துணைத் தலைவர் சக்திவேல் ஆகியோர் தலைமையில் உயிரிழந்த ஓட்டுநர்களின் குடும்பத்தினரிடம் நேரில் வழங்கினர். சென்னை ராயபுரத்தில் 236 குடும்பங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது.
சென்னை ராயபுரம் காலிங்கராயன் தெருவில் உள்ள தனியார் மண்டபத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் நடைபெற்ற சிறப்பான விழாவில் 236 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டன. இந்த பட்டா வழங்கும் விழாவிற்கு வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் RT Sekar, Royapuram சட்டமன்ற உறுப்பினர் ஐட்ரீம் மூர்த்தி ஆகியோர் தலைமையேற்று பயனாளிகளுக்கு பட்டாக்களை வழங்கினர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடைபெற்ற பிரணய கலக உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் வைகுந்த ஏகாதசிக்கு 6வது நாள் பிரணய கலக உற்சவம் நடத்தப்படுகிறது. அதன்படி இன்று மாலை நடந்த பிரணய கலக உற்சவத்தை ஒட்டி ஸ்ரீதேவி பூதேவி தாயார்கள் பல்லக்கில் எழுந்தருளி ஏழுமலையான் கோவில் தெப்பக்குளத்தின் அருகே எதிரில் வந்தன. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காத்திருந்து கோவிந்தா கோவிந்தா என பக்தி முழக்கமிட்டு சாமி தரிசனம் செய்தனர். கோவையில் இந்திய மருத்துவ சங்க அமைப்பின் 102வது ஆண்டின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவில் இந்திய மருத்துவ சங்க கோவை அமைப்பின் 102வது தலைவராக டாக்டர் கோஷல்ராம் பொறுப்பேற்றார். கோவையில் இந்திய மருத்துவ சங்க அமைப்பின் 102வது ஆண்டின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவில் இந்திய மருத்துவ சங்க கோவை அமைப்பின் 102வது தலைவராக டாக்டர் கோஷல்ராம் பொறுப்பேற்றார். மேலும் 2026ஆம் ஆண்டிற்கான புதிய நிர்வாக குழுவில் செயலாளராக டாக்டர் பரமேஸ்வரன் அவர்களும் நிதி செயலாளராக டாக்டர் பாலமுருகன் அவர்களும் பொறுப்பேற்றனர். விழாவில் முதன்மை விருந்தினராக இந்திய மருத்துவ சங்கத்தின் தமிழ்நாடு மாநில கிளையின் தலைவர் டாக்டர் ஸ்ரீதர் தலைவர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். கோவையில் இந்து வியாபாரிகள் நல சங்க மாநாடு ராம்நகர் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. கோவையில் இந்து வியாபாரிகள் நல சங்க மாநாடு ராம்நகர் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கோவையில் இருந்து வியாபாரிகளை ஒற்றுமைப்படுத்துவதற்காக 5 ஆண்டுகளாக மிக சிறப்பாக இந்த வியாபாரிகள் நல சங்கம் செயல்பட்டுக் கொண்டிருப்பதாகவும், எனவே அரசும் மாநகராட்சியும் சிறிய வியாபாரிகளுக்கு ஏதாவது ஒரு அடையாள அட்டை கொடுத்து அவர்களுக்கு யாரும் தொந்தரவு கொடுக்காத வகையில் பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் புரட்சி தேசிய கழகம் சார்பில் வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் அருந்ததியர்களின் 3% உள் இடஒதுக்கீட்டு 6% உயர்த்த தீர்மானம் நிறைவேற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புரட்சி தேசிய கழகத்தின் மாநில தலைவர் தண்டபாணியார் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். சென்னை மண்டல செயலாளர் வெங்கடேசன் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் வி பீஷணன் வரவேற்புரை மற்றும் துறக்க உரை ஆற்றினர்.
கிருஷ்ணகிரி அருகே சுமார் 450 ஆண்டுகள் பிரசித்தி பெற்ற சங்கல்தோப்பு ஹஸ்ரத் சையத் பாஷா தர்காவில் ஹஸ்ரத் மௌலா அலியின் பிறந்த நாளினை முன்னிட்டு சிறப்பு துவா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி சுங்கச்சாவடி அருகில் சுமார் 450 ஆண்டுகள் பிரசித்தி பெற்ற சங்கல்தோப்பு அஸ்தர சையத் பாஷா தர்காவில் ஹஸ்ரத் மௌலா அலி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கம் சார்பாக சிறப்பு துவக்க விழா மேற்கொள்ளப்பட்டது. இதன் முன்னதாக சங்கல்தோப்பு ஹஸ்ரத் சையத் பாஷா தர்காவில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் துவா நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்டம் சார்பாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் சமுதாய விழிப்புணர்வு பொதுக்கூட்டம் உக்கடம் பகுதியில் உள்ள வின்சென்ட் சாலையில் நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்டம் சார்பாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சமுதாய விழிப்புணர்வு பொதுக்கூட்டம் உக்கடம் பகுதியில் உள்ள வின்சென்ட் சாலையில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் அப்பாஸ் தலைமையில் நடைபெற்ற இதில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில தலைவர் அப்துல் கரீம் கலந்து கொண்டு உரையாற்றினார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆளும் திமுக அரசு தனது கடந்த தேர்தல் அறிக்கையில் இஸ்லாமியர்களின் இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தவும் எனவும் கூறியிருக்கிறார். அவர் ஆனால் அதனை நிறைவேற்றாமல் ஆட்சி செய்து தற்போது அடுத்த தேர்தலும் வரவுள்ளதாக கூறினார். எனவே இஸ்லாமியர்கள் நீண்ட நாள் கோரிக்கையான இடஒதுக்கீடு கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்றி தர வேண்டும் என்றும் தெரிவித்தார். புதுக்கோட்டை மாநகர் நந்தம் பண்ணை பகுதியில் அமைந்துள்ள பொது மேடையில் அமித்ஷா வரவேற்பு அளிக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாநகர் நந்தம் பண்ணை பகுதியில் அமைந்துள்ள பொது மேடையில் அமித்ஷா வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் பாஜக மாநகர தலைவர் ராமச்சந்திரன் அவர்கள் அமித்ஷாவுக்கு சிறப்பு செய்து நினைவு பரிசை வழங்கினார். பின்னர் மேடையில் உரையாற்றிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் வாங்கிய வாக்குகளை பார்த்தால் 2026 சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெறுவோம் என புதுக்கோட்டையில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினார். சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் பால் தினகரன் ஒருங்கிணைப்பில் கிறிஸ்துவ தலைவர்கள் ஒன்று கூடி நடத்திய புது வருட பிரார்த்தனை நிகழ்வில் 40 அடி நீள கேக் வெட்டப்பட்டது. சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் புது வருட ஆசிர்வாதத்திற்கான ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்களின் கூடுகையில் எல்லாம் கிறிஸ்துவ சபை தலைவர்களும் கிறிஸ்துவ சமூக சேவர்களும் ஊடகத்துறை தலைவர்களும் வழக்கறிஞர்களும் கல்வி ஸ்தாபனர்களும் தலைவர்களும் மற்றும் சமூக பிரமுகர்களும் ஒன்றாக கூடி 40 அடி நீளம் கொண்ட கேக் வெட்டி புது வருடத்தை கொண்டாடினர். இதனை இயேசு அழைக்கிறார் நிறுவன தலைவரும் காருண்யா நிகர்நிலை பல்கலைக்கழக வேந்தரும் சீஷா தொண்டு நிறுவன தலைவருமான பால் தினகரன் ஒருங்கிணைந்து நடத்தினார். பர்கூரில் கிரானைட் அதிபர் 2% கமிஷனுக்கு ஆசைப்பட்டு சிக்கலில் மாட்டிக்கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அடுத்த அச்சமங்கலம் கிராமத்தை சேர்ந்தவர் சுரேஷ்குமார் என்பவரை ஒரு கும்பல் அணுகியுள்ளது. வங்கி கரண்ட் அக்கவுண்டில் ரூபாய் 28 லட்சம் போடுகிறோம், அவற்றை பணமாக எடுத்துக் கொடுத்தால் 2% கமிஷன் தொகையை உடனடியாக கொடுத்து விடுகிறோம் என தெரிவித்துள்ளனர். பணத்திற்கு ஆசைப்பட்ட சுரேஷ்குமார் இதற்கு ஒப்புக்கொண்டுள்ளார். இதையடுத்து வங்கிக்கு சென்று பணத்தை எடுக்க முயன்ற போது GST சரிவர கட்டப்படாததால் உங்களது வங்கி கணக்கு முடக்கப்பட்டுள்ளது. சுமார் 6 லட்சத்துக்கும் மேல் பெனால்டி பணத்தை கட்டினால் மட்டுமே வங்கி கணக்கை ரிலீஸ் செய்ய முடியும் என வங்கியில் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து சுரேஷ்குமார் மனைவி கொடுத்த புகாரின் பேரில் பிரபு, ராஜேஷ், லெலின் பாபு மற்றும் ரம்யா ஆகியோர் கைது செய்தனர். ஆலங்குளம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் PHP Manoj Pandian ஏற்பாட்டில் மாற்றுக் கட்சியிலிருந்து சுமார் 1000 பேர் விலகி திமுகவில் இணைந்தனர். ஆலங்குளம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் PHP Manoj Pandian ஏற்பாட்டில் மாற்றுக் கட்சியிலிருந்து சுமார் 1000 பேர் விலகி சேரன் மகாதேவி பகுதியில் அமைந்துள்ள முன்னாள் சபாநாயகர் PH Pandian இல்லத்தில் நெல்லை மேற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சபாநாயகருமான ஆவுடையப்பன், நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கிரகாம்பல், நெல்லை மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் MLAவும் ஆன அப்துல் வஹாப் ஆகியோர் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். திருப்பூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடத்தப்பட்டது. திருப்பூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் திருப்பூர் மாநகர் மாவட்டம் கணக்கம்பாளையம் ஊரில் சமத்துவ பொங்கல் விழா ஊராட்சி மன்ற செயலாளர் சவுந்தரராஜன் தலைமையில் கழக நிர்வாகிகள் ஷேக் முகமது பாட்ஷா, பாக்கியராஜ், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் வனிதா மணிகண்டன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக மாநகர் மாவட்ட செயலாளர் பாலமுருகன் கலந்து கொண்டு பொங்கல் விழாவினை தொடங்கி வைத்து திருப்பூரில் முதல் நிகழ்ச்சியாக நடைபெற்றதால் கழக நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். நெல்லை மேயர் சைக்கிள்களில் சென்று பொதுமக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் கோ ராமகிருஷ்ணன் வார்டு பகுதிகளை சைக்கிளில் சென்று ஆய்வு மேற்கொண்டதை வழக்கமாக கொண்டுள்ள மேயர் திருநெல்வேலி மாநகராட்சி திருநெல்வேலி மண்டலம் வார்டு 25க்குட்பட்ட தமிழ் சங்க தெரு, அண்ணா தெரு, நேதாஜி சுபாஷ் போஸ் மார்க்கெட், 4 ரத வீதி ஆகிய பகுதிகளை சைக்கிளில் சென்று தெருவிளக்குகள் அனைத்தும் சரியாக உள்ளதா, குறைகள் ஏதேனும் இருக்கிறதா என்று வார்டு முழுவதும் சைக்கிளில் சென்று பார்வையிட்டு மேற்கொண்டார். வேதாரண்யம் அருகே சாலை விழிப்புணர்வு பேரணியின் போது 10 பேருக்கு தலைக்கவசம் வழங்கப்பட்டது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த தானிக்கா கோட்டம் ஊராட்சிகள் மகாத்மா காந்தி இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் உரிமையாளர் நல சங்கம் மற்றும் ஆயக்காரன் புலம் அரிமா சங்கம் இணைந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. பேரணியை அரிமா சங்க தலைவர் இந்திர சித்தன் தலைமையில் வாய்மேடு காவல் உதவி ஆய்வாளர் சிங்காரவேலு கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
ஊத்துக்குளியில் தமிழக வெற்றிக் கழகம் ஊத்துக்குளி ஒருங்கிணைந்த ஒன்றியம் மற்றும் பேரூர் கழகம் கட்சி அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. திருப்பூர் ஊத்துக்குளியில் தமிழக வெற்றிக் கழகம் ஊத்துக்குளி ஒருங்கிணைந்த ஒன்றியம் மற்றும் பேரூர் கழகம் கட்சி அலுவலகத்தை ஈரோடு மாநகர் மாவட்ட செயலாளர் எம் விஜய் பாலாஜி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். ஈரோடு கிழக்கு மாவட்ட செயலாளர் எம் வெங்கடேஷ் குத்துவிளக்கு ஏற்றினார். பின்னர் குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. உடன் கிழக்கு மாவட்ட இணை செயலாளர் தூயவன் மற்றும் கிழக்கு மாவட்ட பொருளாளர் சதீஷ்குமார் மற்றும் ஊத்துக்குளி ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் பேரூர் கழக செயலாளர்கள், கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் இரவில் அசைவ விருந்து வழங்கப்பட்டது. ஸ்ரீபெரும்புத்தூர் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்பில் வாக்குச்சாவடி கள ஆய்வுக் கூட்டங்கள் நடைபெற்றது. ஸ்ரீபெரும்புத்தூர் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் நடைபெற்ற உள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்பில் வாக்குச்சாவடி கள ஆய்வுக் கூட்டங்கள் ஸ்ரீபெரும்புத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட மாம்பாக்கம், பண்ருட்டி, கண்டிகை மற்றும் தத்தனூர் ஆகிய பகுதிகளில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. ஸ்ரீபெரும்புத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் நா. கோபால் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டங்களில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு திமுக அரசு கொண்டு வந்துள்ள மக்கள் நலத்திட்டங்கள் குறித்தும் சட்டமன்ற தேர்தல் பணிகள் குறித்தும் வரும் சட்டமன்ற தேர்தலில் வாக்குச்சாவடி நிலை முகவர்கள், கிளை செயலாளர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் ஆலோசனைகளை வழங்கி பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். மதுரை மாவட்டம் உலக தமிழ் சங்கம் அரங்கில் சான்றோர் பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. மதுரையில் சான்றோர் பெருவிழாவின் ஒரு பகுதியாக பட்டிமன்ற பேச்சாளர் திரு சுகிசிவம் அவர்கள் தலைமையில் வாழ்க்கை போராட்டமா இல்லை இன்பமா என்கிற தலைப்பில் பல்வேறு பட்டிமன்ற பேச்சாளர்கள் உரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் வணிக வரித்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் சிறப்புரை ஆற்றி தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான மாணவர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டத்தில் அறுவடைக்கு செங்கரும்பு தயாராகி உள்ளது. தர்மபுரி மாவட்டத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பில் முழுநீள கரும்பு வழங்குவதற்காக கூட்டுறவுத்துறை சார்பில் தர்மபுரி மாவட்டம் பாப்பாரம்பட்டி, கடத்தூர், அரியகுளம் ஆகிய பகுதிகளில் செங்கரும்பு விளைச்சல் செய்யும் தோட்டத்தில் கரும்பு தயார் நிலையில் உள்ளது. எனவே உரிய விலை வழங்க வேண்டும் என விவசாயிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கோவை மணியக்காரம்பாளையம் 19வது வார்டு பகுதி மகளிர் அணி மற்றும் தொண்டரணி சார்பில் திமுக கழக துணை பொதுச் செயலாளர் MP Kanimozhi Karunanidhi அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கோவை மாநகர் வடக்கு மாவட்டம் திமுக சார்பில் கோவை மணியக்காரம்பாளையம் பகுதி 19வது வார்டில் பகுதி கழக செயலாளர் அஞ்சுகம் பழனியப்பன், வட்டக்கழக செயலாளர் குமார் ஆகியோரின் ஏற்பாட்டில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் துரை பிரவீன்குமார் மற்றும் மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் ஜானகி ஸ்டாலின் சம்பத், மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் ஜோதி ஆகியோரின் முன்னிலையில் திமுக கழக துணை பொதுச் செயலாளர் மற்றும் தூத்துக்குடி MP Kanimozhi Karunanidhi அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
ஸ்ரீ சித்தி விநாயகர் கோவிலை அப்புறப்படுத்தக்கூடாது என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். திருநெல்வேலி மாநகராட்சிக்குட்பட்ட தியாகராஜ நகர் 4வது வடக்கு தெருமுனையில் கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளாக உள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர் திருக்கோவில் போக்குவரத்துக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ இடையூறின்றி சுமார் 10 அடி அகலத்தில் கோவில் கட்டிடம் உள்ளது. இந்நிலையில் தற்போது கோவிலுக்கு வடபுறம் 2 ஆண்டுகளுக்கு முன் கிழக்கு வாசல் புழக்கம் உள்ள வீட்டை வாங்கி ஒரு புதிய வணிக வளாகம் கட்டிய நபர் கோவிலை அப்புறப்படுத்த வேண்டும் என்று அரசிற்கு கோரிக்கை வைத்ததன் தொடர்ச்சியாக கோவில் வருகிற 9/1/2026 அன்று அப்புறப்படுத்தப்படுவதாக நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் தெரிவித்த நோட்டீஸ் கோயில் வளாகத்தில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளால் ஒட்டப்பட்டுள்ளது. எனவே இந்து மதம் வழிபாடுகளில் எந்தவித இடையூறும் வராமல் கோவிலையும் கோவில் பக்தர்களையும் மனது புண்படாமல் இருக்கும் வகையில் இருக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டி ஸ்ரீ சித்தி விநாயகர் பக்த சேவா சங்கத்தினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் மனுக்களை மாலை அணிந்து நாமம் போட்டு ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்க வந்த தம்பதியினரால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா பச்சைமலையான் கோட்டை அருகே உள்ள உந்தைய கவுண்டம்பட்டியை சேர்ந்த ஜோதி என்பவர் தனது கணவருடன் நாமம் போட்டும் மனுக்களை மாலையாக அணிந்தும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு மனு அளிக்க வருவதாக தெரிந்தது. இதுகுறித்து ஜோதி பேசும்போது, எங்கள் தொகுதியில் முதலமைச்சர் பிரிவில் 2021 ஜூலை 13ஆம் தேதி மனு அளித்தேன். இதனை அடுத்து அப்பகுதியின் கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் கிளர்க் சேர்ந்து வந்து வீடு கட்டி தருகிறோம் என்று சொல்லி கையெழுத்து வாங்கினர். பின்னர் சில நாட்கள் கழித்து எங்களை ஏமாற்றி விட்டார்கள் என்று தெரிய வந்தது. எனவே இதனால் இன்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நாமம் போட்டும் மனுக்களை மாலையாக அணிந்தும் மனு அளிக்க வந்தேன் என கூறினார். திருவண்ணாமலையில் உலக நன்மைக்காக வேண்டி ஸ்ரீ சரஸ்வதிக்கு 22ஆம் ஆண்டு இசை விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் ராஜகோபுரம் வளாகத்தின் முன்பு உலக மக்கள் நன்மைக்காக வேண்டி திருவண்ணாமலை மாவட்ட மருத்துவ குல நாதஸ்வர தமிழ் கலைஞர்கள் முன்னேற்ற நல சங்கம் சார்பில் ஸ்ரீ சரஸ்வதிக்கு 22ஆம் ஆண்டு 108 நாதஸ்வரங்கள் உடன் இசை விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சரஸ்வதி உற்சவம் பாட வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த விழாவில் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் இந்த விழாவினை கலந்து கொண்டு 108 நாதஸ்வர இசையினை கண்டு மகிழ்ந்தனர். கொடுவாய் ஸ்ரீ சாய்ராம் நகரில் அடிப்படை வசதி அமைத்து தரக்கோரி ஊர் தலைவர் ஜனா என்கிற ஜனார்த்தனன் மற்றும் சமூக ஆர்வலர் பாலாஜி ஆகியோர் ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். திருப்பூர் மாவட்டம் கொடுவாய் அருகில் உள்ள ஸ்ரீ சாய்ராம் சாலை வசதி, குடிநீர் வசதி, சாலையோர மின்விளக்கு வசதிகள் போன்றவைகள் அமைத்து தர வேண்டி ஊர் தலைவர் ஜனா என்கிற ஜனார்த்தனன் மற்றும் சமூக ஆர்வலர் பாலாஜி மற்றும் ஊர் பொதுமக்கள் தலைமையில் அடிப்படை வசதி அமைத்து தரக்கோரி திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் செய்தியாளர்களுக்கான Tamil Nadu union of journalist Tiruvannamalai மாவட்ட பேரவைக் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு KVM தனியார் திருமண மண்டபத்தில் 2026ஆம் ஆண்டுக்கான Tamil Nadu union of journalist TUJ Tiruvannamalai மாவட்ட பேரவைக் கூட்டத்தில் கடந்த ஆண்டு காலமான மாவட்ட துணைத் தலைவர் ஆரணி பி. விஜயபாஸ்கரன், உறுப்பினர் போலூர் ரமேஷ் ஆகியோருக்கு அஞ்சலி செலுத்தி அவர்களது குடும்பத்தாருக்கு 1.40,000 1.50,000 நிதியுதவி வழங்கப்பட்டது. மேலும் செய்தியாளர்கள் தசரதன், வேணுகோபால் ஆகியோருக்கு மருத்துவ உதவியாக தலா 5000 மற்றும் சங்க உறுப்பினர்களின் பிள்ளைகள் 10, 12 தேர்ச்சிகள் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு தலா 1000 மற்றும் நினைவு பரிசுகள் கூட்டத்தில் வழங்கப்பட்டது. கோவையில் வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கம் சார்பில் அவர்களின் 267வது ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. கோவை ஈச்சனேரி பகுதியில் அமைந்துள்ள வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் திருவுருவ சிலைக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற கழகம் இயக்கம் சார்பாக கிழக்கு மாவட்ட தலைவர் மனோகரன் தலைமையில் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. முன்னதாக பீளமேடு புதூர் பகுதியில் இருந்து ஈச்சனாரி பகுதி வரை வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தின் சார்பில் பொதுமக்கள் 300க்கும் மேற்பட்டோர் மேலதாளத்துடன் பெண்கள் 101 பால்குடம் எடுத்து வீரபாண்டிய கட்டபொம்மன் திருவள்ளூர் சிலைக்கு பாலபிஷேகம் நடைபெற்றது. சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் 25 மாற்றுத்திறனாளிகள் பயனடையும் வகையில் 8 லட்சம் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சேலம் உருக்காலை நிறுவனத்தின் CSR நிதியிலிருந்து 25 மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 8 லட்சம் மதிப்பீட்டில் காதொலி கருவியும் பேட்டரியால் இயங்கும் சக்கர நாற்காலியும் மூளை முடக்கு வாதத்தால் பாதிக்கப்பட்டோருக்கு சிறப்பு சக்கர நாற்காலி, ஊன்றுகோல் சக்கர நாற்காலி மற்றும் 3 சக்கர சைக்கிள் ஆகிய உதவி உபகரணங்களை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் மற்றும் தமிழ்நாடு கட்டுமான தொழிலதிபர்கள் நலவாரிய தலைவர் பொன்குமார் ஆகியோர் வழங்கினர். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மதுபான கடையை திறக்க அளித்த அனுமதியை ரத்து செய்ய கோரி வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை மனு அளித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் அடுத்த சக்கரவர்த்தி நகர் பகுதியில் புதிய மதுபான கடை அமைக்க செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்நிலையில் புதிதாக தொடங்கப்பட உள்ள இந்த மதுபான கடையை மறுசீரமை செய்து இப்பகுதி மக்களின் பாதுகாப்பை மனதில் கொண்டு வேறு இடத்திற்கு மாற்றி அமைக்க கோரி 50க்கும் மேற்பட்டோர் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கோவை கோவைப்புதூர் பகுதியில் செயல்பட்டு வரும் TV Sekaran memorial matric மேல்நிலைப் பள்ளி சேகரா உற்சவ் எனும் தலைப்பில் 33ஆம் ஆண்டு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது.
கோவை புத்தூர் பகுதியில் செயல்பட்டு வரும் TV Sekaran memorial matric மேல்நிலைப் பள்ளியில் சேகரா உற்சவ் எனும் தலைப்பில் 33ஆம் ஆண்டு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு TVSSC trust நிர்வாக அறங்காவலர் TS Harishkumar தலைமை வகித்து தலைமையுரையாற்றினார். விழாவில் கோவை மாவட்ட வேலைவாய்ப்பு ரீஜனல் இணை இயக்குநர் ஜோதிமணி, ஓய்வு பெற்ற ராணுவ தளபதி அரவிந்தன், TVSM advisor Janarthanan, PTA தலைவர் சீபா மார்தான் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவிலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பசுமை தாயக தலைவர் சௌமியா அன்புமணி இன்று பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவிலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பசுமை தாயக தலைவர் சௌமியா அன்புமணி இன்று பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தார். அவர் கோயிலுக்கு வருகை தந்ததை முன்னிட்டு கோவில் நிர்வாகம் சார்பில் மரியாதையுடன் அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோவில் யானை மங்கலத்திற்கு பழங்களை வழங்கி வழிபாடு மேற்கொண்டனர். திருவண்ணாமலையில் தனி உள் ஒதுக்கீடு கேட்டு மத்திய மாநில அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் 100க்கும் மேற்பட்டோர் யாதவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தின் முன்பு கோகுல மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு யாதவ சங்கங்கள் இணைந்து மத்திய மாநில அரசுக்கு எதிராக கவன ஈர்க்கும் வகையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டன. அப்போது தமிழ்நாட்டில் உள்ள யாதவ மக்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் மற்றும் 1989 இன்று வரை 2 தலைமுறைகள் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் மிகப்பெரிய ஏமாற்றத்துடன் தமிழகத்தில் யாதவர் மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். அதனை சரி செய்ய தமிழக யாதவர்களுக்கு தனி உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி மத்திய மாநில அரசு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் குடும்ப அட்டை ஒன்றுக்கு 3000 வழங்க உத்தரவு பிறப்பித்த தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்து திமுகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் ஒன்றிய நகர திமுக சார்பில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை ரூபாய் 3000 வழங்க உத்தரவு பிறப்பித்த தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கச்சேரி ரோட்டில் பட்டாசு வெடித்துக் கொண்டனர். நிகழ்ச்சிக்கு மேற்கு ஒன்றிய செயலாளர் முத்துசாமி தலைமை தாங்கினார். அவைத்தலைவர் கருணாநிதி, நகர செயலாளர் பேரூராட்சி மன்ற தலைவர் கணேசமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ராணிப்பேட்டை மாவட்ட கழக மகளிர் அணி சார்பில் தேர்தல் சிறப்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் காரை கூற்றோட்டில் அமைந்துள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக அலுவலகம் அருகே ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட மகளிர் அணி சார்பாக தேர்தல் சிறப்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டம் அதிமுக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக மகளிர் அணி செயலாளர் ராதிகா தலைமையில் நடைபெற்றது. இதில் ராணிப்பேட்டை நகர கழக செயலாளர் KP சந்தோஷும் வரவேற்புரை ஆற்றினார்.
கும்பகோணம் குஞ்சிதபாதம் மஹாலில் சிங்கப்பெண்ணே எழுந்து வா மகளிர் உரிமை மீட்பு பயணம் நடைபெற்றது. கும்பகோணம் குஞ்சிதபாதம் மஹாலில் சிங்கப்பெண்ணே எழுந்து வா மகளிர் உரிமை மீட்பு பயணம் நடைபெற்றது. இதில் பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி கலந்து கொண்டு பேசும்போது, கும்பகோணத்தில் சுற்றியுள்ள கோவில்களில் போதுமான அடிப்படை வசதிகள் இல்லை என்றும், மேலும் சுற்றிலும் ஒயின் ஷாப்புகள் உள்ளன எனவும், இந்நிலையில் விவசாயிகள் சாகுபடி செய்த நெல் மூட்டைகளை அடுக்கி வைப்பதற்கு போதுமான இடவசதி இல்லை என்றும் பசுமை தாயகம் தலைவர் பேசினார். மயிலாப்பூர் உள் விளையாட்டு அரங்கத்தில் மாநில அளவில் கராத்தே போட்டி மிக சிறப்பாக நடைபெற்றது. மயிலாப்பூர் உள் விளையாட்டு அரங்கில் மாநில அளவில் கராத்தே போட்டி மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக MP Thol Thirumavalavan அவர்கள் கலந்து கொண்டு கொண்டாடினர். இதில் மயிலாப்பூர் சட்டமன்ற MLA Velu அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்வில் கராத்தே சங்கத்தின் தலைவர் ஜேக்கப் தேவகுமார், சங்கத்தின் செயலாளர் ஆல்தப் அமல் மற்றும் மூத்த உறுப்பினர்கள் முன்னிலையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் 50 வருடங்கள் கராத்தே கலையில் சிறப்பித்த ஜூனியர் மாஸ்டர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பட்டுக்கோட்டையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு பச்சரிசி, வெல்லம், வேஷ்டி சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை நாடியம்மன் கோவில் சாலையில் உள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற சங்கம் சார்பில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடந்தது. விழாவில் பட்டுக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற சங்கத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். விழாவில் சங்கத்தின் மாநில தலைவர் தங்கம் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு பொங்கல் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தேனி ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு இந்திய இளைஞர் பெருமன்றம் அமைப்பினர் பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு இந்திய இளைஞர் பெருமன்றம் அமைப்பினர் பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் தமிழ்நாட்டில் காலியாக உள்ள ஒன்றிய அரசு மற்றும் மாநில அரசின் துறைகளில் காலி பணியிடங்களை தமிழகத்தை சேர்ந்த இளைஞர்களை கொண்டு நிரப்ப வேண்டும் என வலியுறுத்தி, மேலும் ஒப்பந்தம் மற்றும் அவுட்சோரிங் முறையை ரத்து செய்து இளைஞர்கள் விரோதத்திற்கு எதிராக உள்ள புதிய தொழிலாளர் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டில் சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதிய ஊழியர்கள் சங்கம் சார்பில் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் பழைய பேருந்து நிலையம் அருகில் தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி ஓய்வு ஊழியர் சங்கம் சார்பாக மாநில பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி தலைமையில் குறைந்தபட்சம் ரூபாய் 7,850 அகவிலைப்படி வழங்கிடவும், பொங்கல் போனஸ் பண்டிகை கால முன்பணம், இலவச மருத்துவ காப்பீடு, ஈமச்சடங்கு நிதி உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்காக முன்னாள் எம்எல்ஏ பாலபாரதி தலைமையில் பெண்கள் உட்பட சுமார் 100க்கும் மேற்பட்டோர் ஆட்சியர் அலுவலகம் நோக்கி ஊர்வலமாக வந்தனர். இதில் போலீசாரின் தடையை மீறியும் தடுப்புகளை தகர்த்தெறிந்தும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் பட்டியல் சமுதாய மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேற முயன்றனர். இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் கடும் வாக்குவாதம் மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் எஸ். விஜயலட்சுமி தலைமை தாங்கி உரையாற்றினார். அவர் பேசும்போது கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தமிழர்களின் திருநாள் பொங்கல் போனஸாக 7000 வழங்க வேண்டும் மற்றும் மாதம் 6000 ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தினர். தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். அச்சரப்பாக்கத்தை அடுத்த மின்னல் சித்தாமூர் ஊராட்சிகள் 69,30,000 மதிப்பீட்டில் அரசு நியாய விலைக்கடை, பால் கொள்முதல் நிலையம் மற்றும் உலர் களத்துடன் கூடிய நெல் குடோனை காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர் அவர்கள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். அச்சரப்பாக்கத்தை அடுத்த மின்னல் சித்தாமூர் ஊராட்சிகள் விவசாயிகளின் நலன் கருதி அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் 35 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்நோக்கு உலர் கலசத்துடன் கூடிய நெல் குடோன் NRGS நிதி உதவி திட்டத்தின் கீழ் மின்னல் பகுதியில் பால் கொள்முதல் நிலையம் மற்றும் மின்னல் சித்தாமூரில் அரசு நியாய விலைக்கடை உள்ளிட்ட முப்பெரும் புதிய கட்டடங்களை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. மின்னல் சித்தாமூர் ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் சே. பாலாஜி அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த திறப்பு விழாவில் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக செயலாளருமான க. சுந்தர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அரசு நியாய விலைக்கடை, பால் கொள்முதல் நிலையம், தரம் பிரிக்கும் கூடம் மற்றும் நெல் குடோனை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். ஆந்திராவில் எரிவாயு குழாவில் பயங்கர கசிவு ஏற்பட்டதால் பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. ஆந்திர மாநிலம் அம்பேத்கர் கோனசீமா மாவட்டத்தில் உள்ள மல்கிபுரம் மண்டலம் இருசு மண்டலா கிராமம் அருகே ONGC எரிவாயு குழாவில் இன்று உடைப்பு ஏற்பட்டு எரிவாயு பயங்கர சப்தத்துடன் பீச்சு அடித்து வெளியேறி தீப்பற்றி இருக்கிறது. இதுகுறித்து கிராம மக்கள் அளித்த தகவலின் பெயரில் அங்கு சென்ற ONGC மற்றும் தீயணைப்பு படையினர் குழாயிலிருந்து பயங்கர சத்தத்துடன் வெளியேறும் எரிவாயுவை கட்டுப்படுத்தி தீயை அணைக்கும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். மேலும் தீ விபத்து ஏற்பட்ட பகுதிக்கு பொதுமக்கள் வராமல் தடுக்கும் முயற்சியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.